Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் எக் ஸ்டப் பண்ண பொரிச்ச சப்பாத்தி செஞ்சுருக்கேங்க. இது காம்பினேஷனாக தயிரும் வெங்காயமும் வச்சுருக்கேன். பாருங்கள், ஸ்டப் பண்ண எக் சப்பாத்தி எப்படி இருக்குன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நான் நிறைய வெரைட்டி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் அடிக்கடி நாங்கள் சப்பாத்தி செய்வோம். அதனால் நான் நிறைய காட்டியிருக்கேன். இன்றைக்கி நான் எக் சப்பாத்தி எப்படி செஞ்சுருக்கேன் பாருங்கள். நான் பொரித்து செஞ்சுருக்கேன். அது எப்படின்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க, பெரிய விஷயமே கிடையாது. இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி பழம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தாங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம் தேவையாக இருந்தால். இப்போ வந்து 2 முட்டை. இன்றைக்கி நான் இஞ்சி பூண்டு விழுது போடலைங்க. ஏன்னா இன்றைக்கி நான் அது போடாமல் தான் செய்கிறேன். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும். இப்போ தக்காளி பழம் கட் பண்ணது போட்டுடலாம். இந்த எக்கு வந்து நம்ம ஸ்டப் பண்ணுறதுனால சில பேருக்கு பூண்டு அதில் போட்டால் பிடிக்கிறதில்ல. அதனால தான் அந்த இஞ்சி பூண்டு விழுதை அவாய்ட் பண்ணிட்டேன். போட்டால் நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் இந்த கரம் மசாலா தூள் பேக்கெட்டு பாருங்கள் காட்டுறேன். இதில் வந்து இப்போ ஸ்டீல் காயில் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப சேஃப்டி தான். நான் அப்படியே ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருவேங்க. பேக்கெட்டை வந்து கொட்டி எதாக வைக்கிறதே இல்லை. நான் எப்போவுமே அப்படி அப்படியே டப்பாவில் போட்டு வச்சுருவேன். எல்லா பொருளுமா நான் அப்படி தாங்க கொட்டி வைக்கிறதில்ல. ஏன்னா பூச்சி பிடிச்சிருது. அப்புறம் நம்ம கொட்டி வச்சு எப்படியோ ஒன்று பூச்சி பிடிக்குது. அதனால் நான் பேக்கெட் பேக்கெட்டாகவே எடுத்து வச்சுருவேங்க. இப்போ தக்காளி பழமும் போட்டாச்சு. 2 முட்டை அவ்வளோதாங்க. ஒரு 5 சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கேற்ற முட்டை இவ்வளோ இருந்தால் போதும். கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம், கரம் மசாலா தூளும் போட்டாச்சு. அது நல்லா நம்ம கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நசுக்கி விட்டோம்னா அந்த மொத்த மொத்தமாக இருக்கிறது கொஞ்சம் அப்படியே சாஃப்ட் ஆகிடும். அதனால் நான் கொஞ்சம் நல்லா கிளறி நான் கொஞ்சம் நசுக்கி விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன் முட்டை மசால். இப்போ சப்பாத்தி நான் இப்படி தாங்க ஃபோல்ட் பண்ணுவேன். இப்படி பண்ணால் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். உள்ளே இருக்கிற ஸ்டப்பிங் எல்லாம் வெளியவே வராது.
இப்போ பாருங்கள், தேய்ச்சி இந்த அளவுக்கு இருந்தால், இந்த சைஸ் இருந்தால் போதும். இப்போ அதே மாதிரி இன்னொரு சப்பாத்தியும் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணணும். உங்களுக்கு தெரியும் தேய்க்கிறது எப்படின்னு. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி பாருங்கள். ஃபோல்டு பண்ணி இந்த ஃபோல்டு பண்ணுற இடம் வந்து மேலேயே இருக்கட்டும், கீழே போடாதீங்க. இப்போ கொஞ்சம் மாவு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மெதுவாக அந்த மாதிரி தேய்ச்சோம்னா ஸ்டப்பிங் வெளியவே வராது. இப்போ நம்ம பாருங்கள், ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றிட்டு நம்ம சப்பாத்தி பண்ணால் சும்மா தடவுவோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் 2 ஸ்பூனாவது ஆயில் ஊற்றி நம்ம பொரித்து எடுக்கணும், அவ்வளோதாங்க. கொஞ்சம் அதாவது மீடியம் ஆயில் ஊற்றி நம்ம பொரித்து எடுக்கணும். ரொம்ப ஓவராகவும் வேண்டியதில்லை, பூரி மாதிரி சுட தேவையில்லை. அப்படி சுட்டால் கூட நல்லா தாங்க இருக்கும். வேண்டாம், டின்னருக்காக தான் நான் செய்கிறேன். அதனால் மீடியமாக பூரி மாதிரியும் இருக்கணும். பொரித்து ஒரு மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க, பொரித்து எடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதுக்கு தயிரும் வெங்காயம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.